நிலை அவசர நிலையை பிரகடனப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கடந்த மாதத்திலிருந்து பசுமை தாயகம் சார்பாகவும் மருத்துவர் ஐயாவுடைய தலைமையிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆலோசனை பேரில் நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். கடந்த வாரமாக இந்த வாரம் முதல்ல திங்கட்கிழமையிலேருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தொடர் பிரச்சாரமாக ஒரு ஒரு பகுதி சென்னை, கிரேட்டர் சென்னை பகுதியில் இந்த காலநிலையை பற்றியும் இதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறித்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனையும் இருக்கிறது, அதே சமயம் போக்குவரத்து பிரச்சனையும் இருக்கிறது. இன்றைக்கி நம்ம திருவொற்றியூர் பகுதியில் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா கடந்த 30 வருடங்களுக்கு முன்னாடி திருவொற்றியூர் பகுதியில் இருந்த கடல் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி இருந்தது. அந்த பகுதியில் கீரையெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்றதே நமக்கு தெரியும், எல்லாருமே பார்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கி அந்த பகுதியில் கடல் உள்ளே வந்திருக்கு. இன்னும் 30 வருஷம் விட்டுருந்தீங்கன்னா இந்த நம்ம நிற்கிற இந்த பகுதியில் கூட கடல் வர வாய்ப்பு இருக்கிறது.
ஒரு கிலோமீட்டர் வருது.
நம்மளெல்லாம் அந்த வடிவுடை அம்மன் தான் காப்பாற்றணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு இதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப்பை எடுக்கலை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இந்த பகுதியில் கூட தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே கடலில் வந்து கடல் மட்டும் உயர்ந்துக்கிட்டே போகுது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடியிலேருந்து இப்போ உயர்ந்துக்கிட்டே போகுது. குளோபல் வார்மிங் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். 14 டிகிரி இருந்த உலக வெப்பம் இன்னைக்கு வந்து 15 டிகிரியாக உயர்ந்திருக்கு. இன்னும் 30 வருஷத்தில் இன்னும் ஒரு 5 டிகிரி உயரும்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் இந்த பகுதியில் இந்தியா முழுக்கவோ உலகம் முழுக்க யாருமே வாழ முடியாது. நம்மளுடைய குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு உலகத்தை நாம் விட்டு செல்ல போகிறோம் என்பதை நம்ம யோசித்து நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளணும். பெட்ரோல், அதாவது நிலத்து கீழே இருக்கக்கூடிய பெட்ரோல், டீசலு, நிலக்கரி இதெல்லாம் உபயோகப்படுத்துவதை கண்டிப்பாக குறைத்து கொண்டு சூரிய ஒளி மின்சாரத்தில் இயங்கக்கூடிய மின்சாரத்தை நாம் உபயோகப்படுத்தி வண்டி ஓட்டுறதோ போக்குவரத்தோ இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளணும். அதற்கு வந்து தனிநபரும் நிறைய முயற்சி எடுக்கணும். அவங்க வீடுகளில் நம்ம வந்து வெள்ளை பெயிண்ட் அடிக்கிறது, அப்புறம் மின்சார சோலார் உபயோகிப்பது, சூரிய சக்தி உபயோகப்படுத்தி மின்சாரம் உபயோகிப்பது போன்ற தனிநபர் விஷயத்தையும் செய்யணும். அதே சமயம் அரசாங்கங்களும் இந்த விஷயத்துக்கெல்லாம் தடை பண்ணிட்டு போக்குவரத்து, பொது போக்குவரத்து, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை ஊக்குவிக்கணும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் இத்தனை கார்கள் தெருவில் தேவையில்லை, இத்தனை பெட்ரோல் யூஸ் நம்ம உபயோகப்படுத்த தேவை இருக்காது. அதனால் பொது போக்குவரத்தை உபயோகப்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும். இதையெல்லாம் அரசாங்கமும் பொதுமக்களும் சேர்ந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு பிரச்சாரத்தை தான் இன்னைக்கு நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை பசுமை தாயகம் சார்பாக எடுத்துக்கொண்டு செல்றோம். அதான் கூறிக்கொண்டு இந்த பிரச்சாரத்தை நாங்கள் பசுமை தாயகம் சார்பாக மட்டும் இல்லை, எல்லாருமே ஊடகங்களும் அதை எடுத்து செய்ய வேண்டும்.
பொதுமக்கள்
அதே சமயம் பொதுமக்களும் அதை விழிப்புணர்வு பெற்று அவங்களும் அதை வந்து அரசாங்கத்தை நம்ம போய் கேட்கணும்.
பொது அரசு எடுத்துப்போம். நம்ம அரசு பண்ணோம்.
நீங்கள் எமர்ஜென்சியாக டிக்ளேர் பண்ணுங்க, நம்ம இதை அவசர நிலையாக நம்ம இதை வந்து நம்ம பிரகடனப்படுத்தினாதான் நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும் என்பதை கூறிக்கொண்டு பசுமை தாயகம் சார்பாக இதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். ஆமாங்க, அதுக்கு வந்து மழைநீர் சேகரிப்புன்ற விஷயத்தை வந்து அப்பப்போ எடுக்கிறோம், அதோட கொஞ்ச நாள்ல மறந்து போயிடுறோம்.
மழைநீர் சேகரிப்பு
ஆனால் அது தொடர் முயற்சியை வீடுகள் மட்டுமில்லை, வணிக வளாகங்கள் அதெல்லாமும் செய்யணும். அதே சமயம் சாலை மேம்பாட்டு நிறைய விஷயங்களை நாம் செய்தாலே இந்த மழை நீர் வந்து தேங்கி வீணா கடலுக்கு போகுது.
சாலையிலையும் வைக்கலாம் மேடம்.
அதை நம்ம ஒவ்வொரு வீட்லையும் சேமிச்சாலே இவ்வளோ கியூபிக் அந்த அவ்வளோ மெட்ரிக் டன்ஸ் வந்து கடலில் போய் கலக்கிறத நம்ம தடுக்கலாம்.
அரசாங்கமும் தொடர்ந்து
தொடர்பாக நீர் மேலாண்மை கான்ஃபரன்ஸை எப்பயோ போட்டிருக்கோம் நாங்கள். போட்டு அதனால் என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நாங்கள் 2004 பண்ணியிருக்கோம். நாங்கள் அதையெல்லாம் கொண்டு போய் அரசாங்கத்துக்கிட்டவும் கூட நாங்கள் கொடுத்துருக்குறோம், நாங்கள் சப்மிஷன் பண்ணியிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் வந்து அப்போவே வந்து புகையிலை, நெகிழி இதுக்கு எதிராக எத்தனையோ பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அதையெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த பிரச்சாரமும் வெற்றி பெறும் என்பதுதான் எங்களுடைய அதுதாங்க இந்த
இன்றைக்கே காலை
ஒன்று அரசாக தான் முடிவு பண்ணணும்.
நிறைய விஷயங்கள் அரசாங்கம் தான் செய்யக்கூடிய பொது போக்குவரத்தை ஊக்குவிக்கணும். இப்போ நல்ல பஸ்ஸு இன்னைக்கு கூட காலையில் பார்த்தோம், புது புது பஸ்ஸு விட்டுருக்குறாங்க. ஆனால் பொது போக்குவரத்து இன்னும் நல்லா ஒரு BRT அப்படின்ற ஒரு சிஸ்டம்லாம் இருக்குது. மக்கள் வந்து வீட்டிலேருந்து எப்பயாவது தான் கார் எடுக்கணும், இல்லை எப்பயாவது அவங்க பைக் எடுக்கணும். நல்ல பொது போக்குவரத்தை உபயோகப்படுத்தினாலே சுற்றுச்சூழல் மாசு, இந்த நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த கரி, இந்த வாகனத்துலேருந்து வெளியில் வர அந்த கரியை வந்து குறைக்கலாம். அதுதான் வந்து முதல் விஷயம்.
இந்த விழிப்புணர்வை
மேடம், இதுல பொதுமக்கள் என்ன பண்ணலாம்? பொதுமக்கள் சார்பா என்ன பண்ணலாம்?
ஆ பொதுமக்கள் நீங்கள்
பொதுமக்கள் சார்பா நாங்க என்ன
எப்பயுமே
இருமா,
பண்ணணும்?
மிகப்பெரிய நன்மை ஃபார் வண்டிகள்
கண்டிப்பாக வந்து. ஆனா எலக்ட்ரிக்கல் பைக்குனாலும் மின்சாரம்னாலும் நிலக்கரியிலேருந்து எடுக்கக்கூடாது. சூரிய ஒளி மின்சாரம் தான்
எங்க சார்பா நாங்க
நீங்கள் நோட்டீஸ் கொடுத்து படிச்சு
இன்னும் நல்லது.
எங்க சார்பா நாங்க என்ன பண்ணணும்?
வீட்டில் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மரம் வளர்க்குறோமோ அது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ஆ படிம்மா படிம்மா.
அதே போல் தனி மனிதர் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் வந்து
அங்கே பாருங்க.
ஒரு பைக் வச்சு தான் ஒரு மரம் நடலாம்.
ஒரு மழைநீர் சேகரிப்பு அந்த திட்டங்களை நம்ம கொண்டு வரலாம்.
சேமிப்பு. யா யா
அதே சமயம் மரம் வளர்க்குறதை நம்ம வீட்டில் இடம் இல்லைன்னா கூட இன்னொரு இடத்துல வச்சு நம்ம பசங்களுக்கு அந்த இதெல்லாம் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இல்லைன்னா ஒரு சின்ன ஏதாவது ஒரு எங்க முடியுமோ அங்க வளர்க்கலாம்.